2025ஆம் ஆண்டுக்குரிய இலங்கை சோசலிச ஜனநாயக குடியரசினுடைய வரவு செலவு திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நிதியமைச்சர் என்ற வகையில் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழுமையான காணொளியை தமிழில் நீங்கள் கேட்கலாம்.
அரச ஊழியர்களின் ஆக குறைந்த சம்பளம் 8250 ரூபாவினால் அதிகரிக்கப்படும். வடமாகாண கிராமிய வீதி அபிவிருத்திக்காக 5000 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு வட்டுவாகல் பால புனரமைப்புக்கு 1000 மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களுக்கான வாகன இறக்குமதிக்கான அனுமதி பத்திரங்கள் இனி ஒருபோதும் எமது அரசாங்கத்தில் வழங்கப்பட மாட்டாது. தரம் 5 புலமை பரிசில் 750 ரூபாவிலிருந்து 1500 ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. மகாபொல கொடுப்பனவு 5000 ரூபாவிலிருந்து 7500 ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. 30,000 வேலையற்ற பட்டதாரிகளுக்கான வேலைவாய்ப்பு வழங்கப்படும். யாழ் நூலக அபிவிருத்திக்காக 100 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. வைத்தியர்கள் வெளியேற்றம் சம்பந்தமான வைத்தியர்களுக்கான கொடுப்பனவுகள் எதுவும் தீர்மானிக்கப்படவில்லை. வடக்கு மாகாணத்துக்காக 500 மில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கியுள்ள அரசாங்கம் அதனை உரிய முறையில் பயன்படுத்த வேண்டும், முழுமையாக பயன்படுத்த வேண்டும். அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நான் சென்றிருந்த வேளை இது தொடர்பாக அவர்கள் தெரிவித்தனர், முழுமையாக பயன்படுத்தாமல் இருக்கின்றோம் என்றும் இம்முறை முழுமையாக பயன்படுத்துவோம் என அவர்கள் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் 500 மில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது, முழுமையாக பயன்படுத்த வேண்டும். வடக்கு கிழக்கில் வீடற்ற மக்களுக்கான கொடுப்பனவாக 1500 மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கை முன்னிறுத்தி நீர் வழங்கல் திட்டத்துக்காக 2000 மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. சோயா, கௌப்பி, பாசிப்பயறு, உளுந்து, மிளகாய், உருளைக்கிழங்கு போன்ற தானிய விளைச்சல்களுக்காக 500 மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. கருவா உள்ளிட்ட ஏனைய ஏற்றுமதி பயிர்களுக்கான சந்தை அபிவிருத்தி வேலை திட்டத்துக்காக 250 மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. ராஜாங்கனை, கல்ஓயா, மின்னேரியா, உருளுவெவ ஆகிய நீர்த்தேக்கங்கள் மீள் அபிவிருத்தி செய்வதற்காக 2000 மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. தென்னை பயிர்ச்செய்கை அபிவிருத்திக்காக 500 மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கான உரமானிய ஒதுக்கீடாக 35,000 மில்லியன் ரூபா அதிகரிக்கப்பட்டுள்ளது.
பாவனையின்றி இருக்கும் காணிகளை மீள் அபிவிருத்தி செய்வதற்கான ஆரம்ப கட்ட செயற்பாடுகளுக்காக 250 மில்லியன் ரூபா ஒதுக்கியுள்ளோம். 2024-25 ஆண்டு பெரும்போக நெல்லை கொள்வனவு செய்ய 5000 மில்லியன் ரூபா ஒதுக்கீடு செய்துள்ளோம். திருத்தப்பட்ட புதிய மின்சார சட்டம் விரைவில் அமுல்படுத்தப்படும். யாழ்ப்பாண நூலகத்துக்கு தொழில்நுட்ப மற்றும் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க 100 மில்லியன் ரூபா ஒதுக்கீடு. ஏனைய பகுதிகளில் உள்ள நூலகங்களுக்கு 200 மில்லியன் ரூபா ஒதுக்கீடு செய்துள்ளோம். மேல், வடமத்திய, ஊவா, வடக்கு மாகாணங்களில் விசேட விளையாட்டுத்துறை அபிவிருத்திக்காக 500 மில்லியன் ரூபா ஒதுக்கீடு செய்துள்ளோம். பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகாபல உதவித்தொகை 5000 ரூபாவில் இருந்து 7500 ரூபாவாகவும், பல்கலைக்கழக மாணவர்களின் மாணவர் உதவித்தொகை 4000 ரூபாவிலிருந்து 6500 ரூபாவாகவும் அதிகரித்துள்ளோம். இதற்காக நாம் 4600 மில்லியன் ரூபா ஒதுக்கீடு செய்துள்ளோம். உயர்தர பரீட்சையில் அதிசித்தியை பெறும் மாணவர்களுக்கு வெளிநாட்டு படிப்பு மற்றும் வினைத்திறன் விருத்தி வேலை திட்டத்துக்காக 200 மில்லியன் ரூபா ஒதுக்கீடு செய்துள்ளோம். தொழில் பயிற்சி கற்கையில் ஈடுபடும் மாணவர்களுக்கான மாதாந்த கொடுப்பனவு 4000 ரூபாவிலிருந்து 5000 ரூபாவாக அதிகரித்துள்ளோம். இதற்காக எமது அரசாங்கத்தினால் 200 மில்லியன் ரூபா ஒதுக்கியுள்ளோம். பாடசாலையில் விளையாட்டுகளில் ஈடுபடும் மாணவர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்த பூசனை கொடுப்பனவு 5000 ரூபாவிலிருந்து 10,000 ரூபாவாக அதிகரித்துள்ளோம். புலமை பரிசில் பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கான மாணவர் உதவித்தொகை 750 ரூபா முதல் 1500 ரூபாவாக அதிகரித்துள்ளோம். இதற்காக 1000 மில்லியன் ரூபா நிதி ஒதுக்கீடு செய்துள்ளோம். பாலர் பாடசாலை மாணவர்களுக்கு காலை உணவு வேலை திட்டத்துக்கான ஒதுக்கீடு 60 ரூபாவிலிருந்து 100 ரூபாவாக அதிகரித்துள்ளோம். இதற்காக 1000 மில்லியன் ரூபா ஒதுக்கீடு செய்துள்ளோம். பாடசாலை கட்டமைப்பு மறுசீரமைப்பு செய்து புதிய நிலையை உருவாக்கும் தேசிய வேலை திட்டத்துக்காக 500 மில்லியன் ரூபா ஒதுக்கீடு செய்துள்ளோம். நரம்பியல் நோயினால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களுக்கான சிகிச்சை நிலையம் லேடி ரிட்ஜ்வே வைத்தியசாலையின் நரம்பியல் நோயினால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களுக்கு சர்வதேச தரம் கொண்ட சிகிச்சை நிலையம் ஒன்றை அமைக்க 200 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளோம். பாடசாலை உட்கட்டமைப்பு வசதி அபிவிருத்திக்காக 1000 மில்லியன் ரூபாய் வரையில் ஒதுக்கீடு செய்துள்ளோம். சுகாதார சேவையை எடுத்துக்கொண்டால் சுகாதார சேவைக்காக 604 பில்லியன் ரூபாவாக அது செலவீனத்தை அதிகரித்துள்ளோம். மகளிர் அபிவிருத்திக்கான கிளைகளை மேம்படுத்த 720 மில்லியன் ரூபாவை ஒதுக்கீடு செய்துள்ளோம். மகளிர் சிறுவர் துஷ்பிரயோகம், மகளிர் திறன் அபிவிருத்தி மற்றும் பாதுகாப்பு வேலை திட்டங்களுக்காக 120 மில்லியன் ரூபா ஒதுக்கீடு செய்துள்ளோம்.
நாட்டில் நிறுத்தப்பட்டுள்ள திரிபோசா வேலை திட்டத்தை மீண்டும் ஆரம்பிக்கின்றோம். திரிபோசா வேலை திட்டத்துக்காக 5000 மில்லியன் ரூபாவை ஒதுக்கீடு செய்கின்றோம். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வாகன இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி செய்தல் மற்றும் வாகன இறக்குமதிக்கான அனுமதி பத்திரம் வழங்குவதற்கான நிதி ஒதுக்கீடு நிறுத்தப்படுகிறது. எதிர்வரும் மார்ச் மாதம் முதல் சகல அதிசொகுசு வாகனங்களும் குத்தகைக்கு விடப்படும். நாம் குத்தகைக்கு விடுவதாக தெரிவித்திருந்த போதும் இதுவரை விடவில்லை என பல்வேறு கருத்துக்கள் வெளியாகியுள்ள நிலையில் நாங்கள் இப்போது அறிவிக்கின்றோம், அனைத்து அதிசொகுசு வாகனங்களும் குத்தகைக்கு விடப்பட்டு அந்த வருமானம் அரசுக்கு பெற்றுக்கொள்ளப்படும். அரச அபிவிருத்தி வங்கி உருவாக்கப்படும். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஓய்வூதிய காப்புறுதி 2.5 லட்சம் ரூபாவால் குறைக்கப்படுகிறது. சுற்றுலாத்துறைசார் இடங்களுக்கு புதிய டிஜிட்டல் முறை அறிமுகப்படுத்தப்படும். ஜப்பான் நிதியுதவியுடன் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் இரண்டாவது முனையம் விரைவில் நிர்மாணிக்கப்படும். சுற்றுலாத்துறை உட்கட்டமைப்பு வசதி அபிவிருத்திக்காக 500 மில்லியன் ரூபா ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. டிஜிட்டல் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்ய 3000 மில்லியன் ரூபா ஒதுக்கீடு செய்துள்ளோம். தொடர்பாடல் தொழில்நுட்பத்தினூடான வருடாந்த ஏற்றுமதி வருமானம் 5 மில்லியன் அமெரிக்க டொலராக அதிகரிக்கப்படும். கட்டம் கட்டமாக நாணயத்தாள் பாவனையை குறைக்க திட்டமிட்டுள்ளோம். இலத்திரனியல் பொருளாதார அதிகார சபை விரைவில் உருவாக்கப்படும். இலத்திரனியல் அடையாள அட்டை விரைவில் நாடு பூராகவும் பாவனைக்கு கொண்டு வரப்படும். கொழும்பு துறைமுகம் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் உயர்தர ஸ்கேன் கட்டமைப்பை உருவாக்க 1000 மில்லியன் ரூபா நிதி ஒதுக்கீடு செய்துள்ளோம். பல்நோக்கு பொருள் விநியோக மத்திய நிலையமாக வெயாங்கொடையில் உள்ள கொள்கலன் முனையம் நிர்மாணிக்கப்படும். துறைமுக அபிவிருத்திக்காக 500 மில்லியன் ரூபாவை ஒதுக்கீடு செய்துள்ளோம். தேசிய தர முகாமைத்துவ கட்டமைப்புக்காக 750 மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளோம். கொழும்பு துறைமுகத்தின் வடக்கு மேற்கு முனைய அபிவிருத்திக்காக ஒரு மாதத்துக்குள் யோசனைகள் கோரப்படுவதாக தீர்மானித்துள்ளோம். வருமானத்தை அடிப்படையாக கொண்டு அரச காணிகள் முதலீடுகளுக்காக குத்தகைக்கு வழங்கப்படும். அரச தனியார் கூட்டாண்மைக்கு புதிய சட்டம் விரைவில் உருவாக்கப்படும். புதிய தேசிய தீர்வை வரி முறைமை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும்.
புதிய சுங்க சட்டத்தை முன்வைக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். வறுமையை போக்குவதற்கு விசேட வேலை திட்டம் ஒன்றை உருவாக்கியுள்ளோம். அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஆஸ்பெசும மற்றும் ஏனைய நலன்புரி சேவைகளுக்காக ஜூலை மாதம் முதல் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்பதை அறிவிக்கின்றேன். அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவுகளுக்கான ஒதுக்கீடு அதிகரித்துள்ளதுடன் அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவுக்காக ஒதுக்கீடு 232.5 பில்லியன் ரூபாவாக அதிகரித்துள்ளோம். சிறுநீரக நோயாளர்களுக்கான மாதாந்த கொடுப்பனவு 7,500 ரூபாவிலிருந்து 10,000 ரூபா வரை அதிகரித்துள்ளோம். பொது சேவையில் அத்தியாவசிய வெற்றிடங்களை நிரப்ப 10,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கியுள்ளோம். அரசு துறை ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தை 24,250 ரூபாவிலிருந்து 40,000 ரூபாவாக உயர்த்த தீர்மானித்துள்ளோம். சம்பள உயர்வு 3 கட்டங்களாக அமுல்படுத்தப்படும். ஏனெனில் ஓய்வூதியம் தொடர்பான பிரச்சினை காணப்படுகின்றது. 3 கட்டங்களாக 1996, 2010, 2020 எனில் 3 கட்டங்களாக வெவ்வேறு தரப்படுத்தலுக்கு அமைய இந்த ஓய்வூதியங்கள் வழங்கப்பட்டுள்ளது. எனவே அவை அனைத்தையும் விடுத்து அனைத்தையும் 2020ஆம் ஆண்டுக்கான ஓய்வூதிய திட்டத்துடன் இணைத்து மறுசீராக்க திட்டமிட்டுள்ளோம். எனவே சம்பள உயர்வு 3 கட்டங்களாக அமுல்படுத்த நாம் தீர்மானித்துள்ளோம். தனியார் துறை ஊழியர்களுக்கான மாதாந்த குறைந்தபட்ச ஊதியத்தை ஏப்ரல் மாதத்தில் 21,000 ரூபாவிலிருந்து 27,000 ரூபாவாக அதிகரிக்க முதலாளிமார் சம்மேளனத்துடன் இணக்கம் தெரிவித்துள்ளார். மேலும் ஊதியம் 2026ஆம் ஆண்டு முதல் 30,000 ரூபாவாக உயர்த்தப்படும் என சம்மேளனம் எங்களுடன் உடன்பட்டுள்ளது. தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளம் 1,700 ரூபாவாக அதிகரிப்போம். அதற்கான தலையீடை எமது அரசாங்கம் மேற்கொள்ளும். தற்போது 1,350 ரூபா வழங்கப்படுகின்றது. அதை 700ஆக மாற்றுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்வோம். 2020 ஜனவரி 1ஆம் தேதிக்கு முன்னர் ஓய்வு பெற்ற அனைத்து ஓய்வூதியர்களுக்கான ஓய்வூதிய அதிகரிப்பு 3 கட்டங்களாக நடைமுறைப்படுத்துவோம். நாட்டுக்கு விசேட பங்களிப்புகளை வழங்கும் கலைஞர்கள் மற்றும் ஊடகவியலாளர்களுக்கு சீன அரசாங்கத்தின் நிதியுதவியுடன் கோட்டாவில் வீடமைப்பு திட்டம் ஒன்றை உருவாக்குகின்றோம். அரச சேவையில் ஆட்சேர்ப்பு, பதவி உயர்வுகள் மற்றும் இடமாற்றங்கள் ஆகியவை அரசியல் செல்வாக்கற்ற தகுதிகள் மற்றும் திறன்கள் அடிப்படையில் அவசியம் எமது அரசாங்கத்தில் மாற்றி அமைக்கப்படும் என்பதை நான் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இலங்கைக்கு அதிகளவான சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையிலான தேசிய கலாச்சார விழா நாடு பூராகவும் அறிமுகப்படுத்தப்படும். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு வீட்டுத் திட்டங்களை புனரமைக்க 1000 மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளேன். மீள்குடியேற்றத்துக்காக 1500 மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளேன். தோட்ட வீடமைப்பு உட்கட்டமைப்பு அபிவிருத்திக்காக அரசாங்கம் 4267 மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளது.
கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்கு 5000 மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளோம். யானை மனித மோதலை தீர்க்க அரசாங்கம் 640 மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளோம். தேசிய விமான சேவை நிறுவனமான ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் கடன் தீர்வுக்கு 20 பில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளோம். பழைய ரயில் பயணிகள் பெட்டிகள் புனரமைப்புக்கு 500 மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளோம். புதிய ரயில் பெட்டிகள் சேவையில் இணைக்க 250 மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளோம். 100 சாதாரண பேருந்துகளை கொள்வனவு செய்வதற்கு 3000 மில்லியன் ரூபா ஒதுக்கியுள்ளோம். புலம்பெயர் தொழிலாளர்கள் நாடு திரும்பும் போது அவர்களுக்கு மிகவும் தாராளமான வரியில்லாத கொடுப்பனவு வழங்கப்படும். ஏப்ரல் பண்டிகை காலத்தில் சதோச விற்பனை நிலையங்கள் ஊடாக உலர் உணவுப் பொதிகளை வழங்குவதற்கு 1000 மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளோம். மூத்த பிரஜைகளுக்கு அதிக வட்டி விகிதங்களை வழங்குவதற்காக 15 பில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. இயற்கை அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான இழப்பீட்டை 250,000 ரூபாவிலிருந்து 1 மில்லியன் ரூபாவாக அதிகரித்துள்ளோம். மாணவர்கள், இளம் பருவத்தினருக்கான விழிப்புணர்வு மற்றும் ஆலோசனை சேவைகளை விரிவுபடுத்தும் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்த 250 மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளோம். குறைந்த வருமானம் பெறும் முதியோருக்கான கொடுப்பனவு 3000 ரூபாவிலிருந்து 5000 ரூபாவாக அதிகரித்துள்ளோம். சிறுநீரக நோயாளர்களுக்கான மாதாந்த கொடுப்பனவு 10,000 ரூபாவாக அதிகரித்துள்ளோம். நெல் சந்தைப்படுத்தல் சபை சட்டத்தில் திருத்தம் மேற்கொண்டுள்ளோம். சர்வதேச பங்காளிகளுடன் இணைந்து திருகோணமலையில் 61 எண்ணெய் தாங்கிகளை அபிவிருத்தி செய்யவுள்ளோம். பெரும்போகத்தில் நெல் கொள்வனவு செய்ய 5000 மில்லியன் ரூபா ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மருந்துகள், மருத்துவ உபகரண கொள்வனவுக்கு 185 பில்லியன் ரூபா ஒதுக்கியுள்ளோம். இலங்கையின் பல்கலைக்கழக அமைப்பின் அபிவிருத்திக்காக 135 பில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளோம். 2025ஆம் ஆண்டு சுகாதாரத்துறைக்காக 604 பில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து வழங்குவதற்காக 7500 மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் மேம்பாட்டுக்காக 3000 மில்லியன் ரூபா ஒதுக்கியுள்ளோம். டிஜிட்டல் அமைப்புகளின் பாதுகாப்பு மற்றும் நம்பகத்தன்மையை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம். 2025ஆம் ஆண்டில் 19 பில்லியன் அமெரிக்க டாலர்களை எட்டும் வகையில் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்க எமது அரசாங்கம் நடவடிக்கைகளை, திட்டங்களை மேற்கொண்டுள்ளோம். வரையறுக்கப்பட்ட வரி நிதியை விவேகமாகவும் பொறுப்புடனும் முகாமைத்துவம் செய்ய தீர்மானித்துள்ளோம். கல்வி மற்றும் சுகாதாரத்துறைகளுக்கு இதுவரை இல்லாத அளவு அதிக நிதியை எமது வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கியுள்ளோம்.
2025ஆம் ஆண்டில் 5% பொருளாதார வளர்ச்சியை எதிர்பார்க்கிறோம். வரையறுக்கப்பட்ட வரிப்பணத்தை முன்னுரிமையாக பயன்படுத்துவதற்கான அமைப்பை அமைக்க உள்ளோம். பொருளாதாரத்தில் அதிக ஜனநாயகமயமாக்கலை ஊக்குவிக்க உள்ளோம். உள்ளூர் தொழில் முனைவு, சிறு மற்றும் நடுத்தர தொழில்களை ஊக்குவிக்க உள்ளோம். நிதி ஒழுக்கம் மற்றும் பொருளாதார பார்வையுடனான வரவு செலவு திட்டத்தை நாம் சமர்ப்பித்துள்ளோம். மக்களின் பொருளாதார உரிமைகளை நிலைநாட்டும் வரவு செலவு திட்டத்தின் தொலைநோக்காக உள்ளதாகவும், ஊழல் மற்றும் வீண் விரயத்தை குறைத்து ஒழுக்கத்துடன் ஒரு புதிய பயணத்துக்கு வழிவகுக்கும் ஒரு அமைப்பை அமைத்தல் இதன் நோக்கம் என குறிப்பிடுகிறேன். ஆதரவின்றி இருக்கும் சிறுவர்கள் திருமணம் செய்யும் போது அவர்களுக்கான வீட்டை நிர்மாணித்துக் கொள்வதற்காக 1 மில்லியன் ரூபா வழங்க திட்டமிட்டுள்ளோம். அதற்காக 1000 மில்லியன் ரூபாவை ஒதுக்கீடு செய்துள்ளோம். ஆதரவின்றி இருக்கும் சிறுவர்களுக்கு 5000 ரூபா மாதாந்த கொடுப்பனவு வழங்க தீர்மானித்துள்ளோம். 2000 ரூபாவை அவர்களின் வங்கிக் கணக்கில் வைப்பிலிடவும் தீர்மானித்துள்ளோம். இந்த வேலை திட்டத்துக்காக 1000 மில்லியன் ரூபா ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. முதியவர்களுக்கான மாதாந்த கொடுப்பனவை 3000 ரூபாவிலிருந்து 5000 ரூபாவாக அதிகரித்துள்ளோம். சிரேஷ்ட பிரஜைகளின் நிலையான வைப்பில் உள்ள 1 மில்லியன் ரூபாவுக்கு சந்தையில் உள்ள வட்டி விகிதங்களை சந்தையின் வட்டி விகிதங்களை விட 3% வட்டி வீதத்துடன் வழங்க திட்டமிட்டுள்ளோம். இயற்கை அனர்த்தம் மற்றும் விலங்குகளினால் ஏற்படும் மரணங்கள், உடல் உபாதைகளுக்காக வழங்கப்படும் நிவாரணத் தொகை 10 லட்சமாக அதிகரித்துள்ளோம். மொத்த வருமானம் மற்றும் மானியங்கள் ரூபாய் 4990 பில்லியன். மொத்த செலவீனம் 7190 பில்லியன். துண்டு விழும் தொகை 2200 பில்லியன்.